Dharmapuri இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸின் விளையாட்டு உலகம்.
இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் முதலாவது ஒரு தகவல் நேர்களே. பிரிஸ்பேனில் நடந்து வரக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்டில் டிராவிஸ் ஹெட் மற்றும் ஸ்டீவன் ஸ்மித் ஆகியோர் சதம் அடித்ததால் ஆஸ்திரேலிய அணி 445 ரன்கள் குவித்துள்ளது. 117.1 ஓவர்கள் சந்தித்து 445 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியுள்ள ஆஸ்திரேலிய அணி வலுவான நிலையில் உள்ளது. அதன் பின்னராக மூன்றாவது நாள் ஆட்டமாக இந்திய அணி களமிறங்கியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி 2 விக்கெட் இழப்பிற்கு 21 ரன்கள் எடுத்துள்ளது இந்திய அணி. களத்தில் KL ராகுல் மற்றும் விராட் கோலி ஆகியோர் விளையாடி வருகிறார்கள். இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தகவல் நேர்களே. பெண்கள் பிரீமியம் லீக் கிரிக்கெட் போட்டியில் தமிழக வீராங்கனைக்கு இடம் கிடைத்துள்ளது. தமிழக வீராங்கனை கமலினி அவர்கள் மன்பிரீத் கவுர் அவர்களின் தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் விளையாட உள்ளார். இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தகவல் நேர்களே. இங்கிலாந்து நியூசிலாந்து அணிகள் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஹாபில்டனில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதில் முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி தொடக்க நாளில் 9 விக்கெட்டுக்கு 315 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் எஞ்சிய ஒரு விக்கெட்டுக்கும் சேர்த்து நியூசிலாந்து அணி 97.1 ஓவர்கள் சந்தித்து 347 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதன் பின்னராக தன்னுடைய முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணி நியூசிலாந்தின் பந்து வீச்சுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் 35.4 ஓவர்களில் 143 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி ஃபாலோ ஆன் ஆனது. அதிகபட்சமாக இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் 32 ரன்கள் எடுத்தார். இதையடுத்து ஃபாலோ ஆன் வழங்காமல் 204 ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய நியூசிலாந்து அணி ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 136 ரன்கள் எடுத்து மொத்தம் 340 ரன்கள் முன்னிலையுடன் வலுவான நிலையில் அடைந்துள்ளது. கெயின் வில்லியம்சன் 50 ரன்களுடனும் ரச்சின் ரவீந்திரா 2 ரன்களுடனும் களத்தில் உள்ளார்கள். இன்று மூன்றாவது நாள் ஆட்டம் நடைபெறும். இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தகவல் நேர்களே. 17வது சையத் முஷ்டாக் அலி 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டி ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியனான மும்பை அணி மத்திய பிரதேச அணியை எதிர்கொண்டது. இதில் டாஸ் ஜெயித்து மும்பை அணி முதலில் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் பேட் செய்த மத்திய பிரதேச அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 174 ரன்கள் சேர்த்தது. அடுத்ததாக களமிறங்கிய மும்பை அணி 17.5 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன்கள் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலமாக இரண்டாவது முறை மும்பை அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது.
நேர்கள் இதுவரை கேட்டீர்கள் தர்மபுரி இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸின் விளையாட்டு உலகம். இந்நிகழ்ச்சியினை வழங்கியவர்கள் Indian sports and garments, town bus stand எதிரில், JJ market அருகில், தர்மபுரி. தொடர்புக்கு 9443778701.
இந்தியன் கார்மெண்ட்ஸ், சோகத்தூர் ஏரி அருகில், தர்மபுரி.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான டி ஷர்ட் லோயர்கள், பொங்கல், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, உங்கள் ஊர் திருவிழாக்கள் என அனைத்து விதமான விழாக்களுக்கும் உங்கள் மனதிற்கு பிடித்தமான வண்ணங்களில் தங்களின் விருப்பத்திற்கேற்ற டிசைன்களில் டி ஷர்ட்டுகள் பிரிண்ட் செய்து தைத்து தரப்படும்.
இந்தியன் கார்மெண்ட்ஸ், சோகத்தூர் ஏரி அருகில், தர்மபுரி. தொடர்புக்கு 9443778701.
விளையாட்டு பொருட்கள் வாங்க இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸுக்கு வாங்க.
Indian Sports and Garments, town bus stand எதிரில், ஜே ஜே மார்க்கெட் அருகில், தர்மபுரி.
தொடர்புக்கு 9443778701.